அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே சில காரியங்கள் கடினமானதாகவும், சில காரியங்கள் மென்மையானதாகவும், சில காரியங்களை பார்த்தீங்கன்னா எளிமையானதாகவும் அமைந்திருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப ஈஸியான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் பிற மனிதனை பற்றி குறை சொல்றது இருக்குல்ல, அவதூறு பரப்புறது, ஒரு மனிதனுடைய நன்மதிப்பை கெடுப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரியமாக. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் தேவையில்லைல்ல. உண்மையை சொல்றதுக்கு தானே ஆதாரம் தேவை, உண்மையை நிரூபிக்கிறதுக்கு தானே ஆதாரம் தேவை. அவதூறு சொல்றதுக்கு என்னதுக்கு ஆதாரம் தேவையில்லைல்ல. அப்போ அவதூறுங்கிறத நம்ம நினைச்சதையெல்லாம் பரப்புறதானே. எதையெல்லாம் வந்து நம்ம கேள்விப்படுறோமோ, செவி வழியாக எதெல்லாம் கேள்விப்படுறோமோ, அல்லது எதெல்லாம் வந்து நம்ம படித்து கேள்விப்படுறோமோ, எல்லாத்தையும் போட்டு பரப்புறது இருக்குது பார்த்தீங்களா, இது அவதூறுங்கிறது. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து இந்த நோய் என்ன இருக்குது, பிற மனிதர்களை பற்றி குறை சொல்றது, அவதூறு சொல்றது, பிற மனிதர்களுடைய நன்மதிப்பை கெடுக்கிறது. இந்த வழக்கம் வந்து நிறையா மனிதர்கள்ட்ட இருக்கிறது. அது காரணம் என்னன்னா, அதைத்தான் மனுஷன் ரசிக்கிறான். ஒரு நாலு நல்ல விஷயங்கள் பேசக்கூடிய இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்குதா, அல்லது நாலு சம்மந்தமில்லாத விஷயத்தை பேசக்கூடிய இடத்துல கூட்டங்கள் அதிகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நல்லதுக்கு எப்பவுமே ஆள் கம்மியாக தான் இருக்கும். அப்படியா நீங்கள் பார்க்குறீங்களா? சினிமா கொட்டாயில் கூட்டம் அதிகமாக இருக்கா, பள்ளிவாசல்லையும் கோயில்லையும் சர்ச்சிலையும் கூட்டம் அதிகமாக இருக்குதா? சினிமா கொட்டாயில் தான் அதிகமாக இருக்கும். அது மனிதனுடைய தன்மையாக இப்படி ஆகிப்போச்சு. நல்லதை வந்து எப்பவுமே என்ன செய்ய மாட்டான், ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கவனம் கொடுத்து பார்க்கவே மாட்டான். ஒருத்தன் வந்து வெள்ளையும் வெள்ளையும் போட்டு போயிட்டு இருக்கான்னு வைங்களேன், ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், அழகாக இருக்கும். அதே நேரம் இந்த சைடு மட்டும் ஒரே ஒரு இன்கு துளி ஒன்று அங்கே பட்டிருக்கும். பார்க்குறவன் என்ன பண்ணுவான்னா, அந்த இடத்துல என்ன பட்டிருக்குன்னு தான் பார்ப்பான். ஆனால் அவன் வெள்ளையாக போட்டு போகிறானே, சுத்தமாக போகிறானே அப்படின்னு இருக்காது. ஆனால் இவனுடைய கண்ணுக்கு என்னதான் தெரியும், என்னடா வெள்ளை க துணியில் வந்து ஒரு கருப்பு புள்ளி இருக்குது, எதனால் இப்படி வந்திருக்குது, இதை விட இந்த முட்டாப்பையா கவனிக்கலையா அப்படின்னு திட்டுவான். விளங்குதுங்களா? இது இதுதான் மனிதனுடைய ரசனைங்கிறது. அப்போ எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டால், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிறது. இந்த மாதிரி குறை சொல்றதெல்லாம் என்ன இருக்குது, அது குறிப்பாக சமூக வலைதளத்தில் இன்றைக்கு முஸ்லீம்கள் கூட என்ன செய்கிறாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறதே கிடையாது. அவர்கள் போடக்கூடிய அறிக்கைகளெல்லாம் எடுத்து பாருங்க. இந்த முகநூல் நம்ம சொல்கிறோம்ல, இந்த முகநூலில் போடக்கூடிய முஸ்லீம்களுடைய அறிக்கைகளை நீங்கள் எடுத்து பாருங்க, மற்றவர்களை விட்டுருங்க. நம்மளுக்கு தானே வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது, எல்லை இருக்குல்ல. இப்படி பேசணும், இப்படி நடக்கணும், இதைத்தான் பார்க்கணும், இதைத்தான் பரப்பணும், எல்லாத்துக்கும் வழிமுறை சொல்லப்பட்ட மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் முஸ்லீம் சமுதாயத்தவர்கள். இவர்கள் போடக்கூடிய அறிக்கையாவது எப்படி இருக்குது?
தரமாக இருக்கா? எதெல்லாம் கேள்விப்படுறாங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறான். இவனுக்கு முக்கியமான அடிப்படையான ஒரு ஜிஹாதை விட இவன் பெரிய கடமையாக என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறதான். ஆனால் இந்த செய்தியை ஷேர் பண்ணுறமே, இது உண்மையா, இது தரமானதா, அப்படியெல்லாம் நம்ம பார்க்கத்த பார்க்கத்தானே வேணும். பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது வேற, இது பிற மனிதனுடைய மான சம்பந்தப்பட்ட விஷயத்தை என்ன செய்வாங்க, அதை வந்து ஃபேஸ்புக்கில் போடுறது. பெருசாக வேணால் ஜமாத்தில் எத்தனையோ விவகாரங்கள் இருக்கும். ஜமாத்து விவகாரத்தை வந்து சமூக வலைதளத்தில் போடணும்னு என்ன இருக்குது, அது என்ன இருக்குதுங்கிறேன். இங்கே போய் போட்டவொடனே தீர்வு கிடச்சி போயிருமா? ஜமாத்து விவகாரம் ஜமாத்தில் உள்ள நிர்வாகிகள் அங்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அதுக்கு ஒரு மசூரா போட்டு அந்த மாதிரி நளினமாக போனால் பிரச்சனைகள் முடியுமே தவிர அதை கொண்டு வந்து சமூக வலைதளத்தில் போட்டால் இன்னைக்கு அப்படியெல்லாம் வந்து நாரக்கூடிய எத்தனையோ வீடியோக்கள் முஸ்லீம் சமுதாயத்திலே நம்ம பார்க்க தானே செய்கிறோம். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது ரொம்ப என்ன ஆகிப்போச்சு, இதை பற்றி அல்லாஹ் மறுமையில கேள்வி அந்த சிந்தனையே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். இதெல்லாம் வந்து உலகத்தில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரிகிறது, எளிதாக தெரிகிறது. ஏன்னா சமூக வலைதளத்தில் வந்து கேள்வியாக கேட்க போனால் கட்டுப்பாடுன்னு ஏதாவது இருக்குது, பத்திரிகை துறைக்கு வந்து கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து சமூக வலைதளத்தில் இருக்கிறவங்களுக்கு கட்டுப்பாடாக இருக்குது, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது யார் வேண்டுமானாலும் என்னத்தை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், அது சமூக வலைதளத்தில் செய்தியை போடலாம், யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சமூக வலைதளத்தினுடைய நிலைமை இருக்கிறது. நல்ல ஐடியில் என்ன செய்வான், சாலிஹானவன் மாதிரி பேசுவான். இவனுக்கே ஏழு கள்ள ஐடி இருக்கும், அதில் சைத்தா மாதிரி பேசுவான். சாலிஹான மனுஷனாக வர்றான் பார்த்தீங்களா, ஒரிஜினல் உருவத்தில் வர்றான்ல சமூக வலைதளத்தில், அதில் பார்த்தீங்கன்னா கெட்டதை பேச மாட்டான். அதுலேயும் கெட்டதை பேசக்கூடியவன் இருக்கிறான். ஆனால் ஒரு சில நான் வேடதாரிகளை சொல்கிறேன். அப்போ அந்த சைடு பார்க்கும்போது அந்த என்ன செய்வான், அவன் ஒரிஜினலாக இருப்பான், நல்லவன் மாதிரி சாலிஹானவனாக இருப்பான். அவனே ஏழு கள்ள ஐடியை வச்சுக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சைத்தானை விட மோசமான காரியத்தை என்ன செய்வான், எப்போ பார்த்தாலும் பிறர்களுடைய மானத்தை போட்டு என்ன செய்யறது, கிண்டல் பண்ணுறது. அதை அதில் ஒரு இனிமை. இந்த அல்வா திங்கிறமில்ல பார்த்தீங்கன்னா, அந்த அல்வாவை விட அவனுக்கு எது இனிமையாக இருக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றத விட எது அவனுக்கு இனிமையாக இருக்கிறது, பிறர்களுடைய மானத்தில் வந்து கை வைக்கிறது. ஆனால் இதையெல்லாம் வந்து இஸ்லாமிய மார்க்கை வந்து உலகத்தில் நீங்கள் இதை வந்து எளிதுன்னு பார்க்குறீங்க, மறுமையில் இந்த விஷயத்துக்கு தான் கடுமையாக நான் தண்டிப்பேன் அப்படின்னு அல்லாவே குர்ஆன்ல சொல்லத்தானே செய்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லத்தானே செய்கிறாங்க. குறிப்பாக இந்த மனிதர்களுடைய விஷயத்தில், மனித உரிமைகள் இருக்குல்ல, அந்த விஷயத்தில் நாம் தவறாக நடந்தாலும் சரி, பேசினாலும் சரி, எழுதினாலும் சரி, அதை வந்து செவியுற்றாலும் சரி, அதை பரப்பினாலும் சரி, கடுமையான தண்டனை மறுமை நாளில் இருக்கா இல்லையா? அவன் தொழுகிறவனா இருந்தா கூட அல்லாட்ட வந்து அதுக்கு சிக்கிடுவானா இல்லையா? அவன் நோம்பாளியா இருந்தா கூட அல்லாட்ட வந்து சிக்கிடுவானா இல்லையா? மறுமையில தப்பிக்க முடியுமா அது? இப்போ மனித உரிமைகளுக்கு எவ்வளவு கண்ணியம் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம கூட நம்ம என்ன செய்யணும், சமூக வலைதளத்தில் எப்போ பார்த்தாலும் மற்றவர்களுடைய குறைகளை தான் என்ன செய்யணும், முதல் இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அவதூறு பரப்புறதா நம்ம என்ன செய்யறோம், ரசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
மறுமையில பெரிய தண்டனைங்கிறது அது ஒரு பக்கம். கபூர்லேயே தண்டனை இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் இருக்கிறது. அதுல ஒரு விஷயமாக ரசூல்லா இதை சொல்றாங்க. இப்போ கபூர் வேதனை நம்ம கேள்விப்படுறோம்ல, மனிதன் வந்து அதான் உலகத்துல தப்பா நடப்பான்ல, அது எல்லா விஷயத்துக்கும் கபூர்லேயே எல்லாம் வந்து வேதனை கொடுப்பான் அப்படி இல்லை. வேதனைங்கிறது மறுமையில தான். ஏன்னா அந்த அந்த விசாரணையெல்லாம் இருக்குல்ல, அந்த விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு தான் அவனுக்கு நரகமா சொர்க்கமாங்கிறதெல்லாம் அது ரெண்டாவது அது. ஆனா இந்த அடக்கம் செய்யப்பட்ட உடனே சில பேர்கள் வந்து என்ன செய்யப்படுறாங்க, வேதனை செய்யப்படுறாங்க. ரசூல்லா சொன்னாங்கல்ல, யார் அது? அது ரெண்டு பேர்த்த சொல்றாங்க, குறிப்பா ரெண்டு பாவத்தை சொல்றாங்க. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு அடக்கம் பண்ணப்பட்ட கபர் இப்படி இருக்கிறது, இப்படி நடுவில் இப்படி போறாங்க. அப்படி போகும்போது ரசூல்லா சொல்றாங்க, இன்னஹுமா யுஅத்திபான், இந்த ரெண்டு பேரும் மண்ணறையில என்ன செய்யப்படுறாங்க, வேதனை செய்யப்படுறாங்க. ஆனா வமா யுஅத்திபானி ஃபி கபீர், பெரிய பாவத்தை செஞ்சதுக்காக வேண்டி என்ன செய்யப்படலை, வேதனை செய்யப்படல. நீங்க எல்லாம் வந்து ஏதாவது சின்ன சின்ன பாவம் நீங்க சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரியான பாவம் செஞ்சதுக்காக கபூர்ல என்ன செய்யப்படுறாங்க, வேதனை செய்யப்படுறாங்க. அப்ப கபூர்ல இருந்து அவனுக்கு வேதனை ஆரம்பிச்சிருது. விளங்குதுங்களா? மூத்தா போனதுல இருந்த கபருக்கு போனதுல இருந்து என்ன ஆகுது, அப்ப கியாமத்து நாள் எப்போ வரப்போகுதோ அது முடியும் அவனுக்கு அந்த வேதனை இருக்குது. அதை தாண்டி மறுமையில விசாரணை முடிஞ்சு அதை விட பெரிய வேதனை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அந்த ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் யாரு, அஹதுஹுமா லா யஸ்ததிரு மின் பௌலிஹி, சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்ய மாட்டான், மறைக்க மாட்டான். இந்த வெக்கம் கெட்டு என்ன செய்யறது, நம்ம இன்னைக்கு நடு ரோட்டில நம்ம பார்க்க தானே செய்யறோம், சாலைகள் எல்லாம் நம்ம பார்க்க தானே செய்யறோம். அப்ப கழிவு போகக்கூடிய நேரத்துல அந்த கூச்ச உணர்வே இருக்காது. நாலு பேர் பார்ப்பாங்களே, அது வந்து ஒரு அருவருப்பாக நினைப்பாங்களே. இந்த மாதிரி இந்த கழிவையெல்லாம் கொண்டு வந்து நம்ம இந்த பொது இடத்துல எல்லாம் வந்து நம்ம இப்படி கழிக்கும் பொழுது அதனால வந்து நோய் பரவுமே, ஆரோக்கியம் கெடுமே, எந்த சிந்தனையும் இருக்காது. என்ன செய்வான், அது நாலு பேர் பா அந்த சிந்தனையெல்லாம் இல்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆம்பளை தான் அப்படி நடந்துகிட்டு இருந்தா, இன்றைக்கு வந்து பெண்களும் கூட என்ன இருக்குது, பெண்கள்கிட்ட வந்து அந்த குடிபான பழக்கங்கள் வந்து போச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி அந்த கூச்ச உணர்வு வந்து ஆம்பளைட்ட தான் வந்து எழுபது சதவீதம் இருக்கிறது, பெண்கள்கிட்ட வந்து தொண்ணூறு சதவீதம் கிடையாது. அந்த அளவுக்கு ஆகி போச்சா இல்லையா? அப்ப இப்படி வந்து அந்த அதை சுருக்கமாக சொல்ல போனா இந்த கூச்ச உணர்வு எந்த அளவுக்கு ஒரு மனிதன்கிட்ட இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவன் பொது இடத்துல என்ன செஞ்சிருவான், ரொம்ப கண்ணியமானவனாக நடந்து கொள்வான். ஏன்னா அந்த கூச்ச உணர்வுங்கிறது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப உயர்வான ஒரு தன்மை. அதெல்லாம் ரசூல்லா சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கும் பொழுது சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்துல எவன் வந்து பொது இடத்துல போய் இருக்கிறானோ, அல்லது கழிக்கக்கூடிய நேரத்துல எவன் வந்து மறைக்காம கூச்சமற்று இருக்கிறானோ அவனெல்லாம் வேதனை செய்யப்படுவான். இந்த கபூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளு அந்த மாதிரி நடந்தாரு. அப்ப கபரு வேதனையில ஒரு வேதனை என்னன்னு கேட்டா, சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்துல மறைக்காமல் இருக்கக்கூடிய ஆள். இன்னொரு ஆள் யாரு? ஒயம்ஷி பின் நமீமா. இன்னொருத்தனுக்கு வேலை என்னன்னு கேட்டா அவன் எப்ப பார்த்தாலும் அவனுடைய வேலை குறை சொல்றதுதான் வேலை, புறம் பேசிக்கிட்டே சுத்துறது. அது நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க தானே செய்யறோம். அஸ்ஸலாமு அலைக்குன்னு துவக்கத்துல வந்து சுண்ணத்தோட வருவான், அஸ்ஸலாமு அலைக்குன்னு ஆரம்பிப்பான். என்னடா சலாத்துக்கு பின்னாடி குரான் ஆரம்பிக்க போறானா, அல்லது ஹதீஸை சொல்ல போறானா, அல்லது பொதுவான ஏதாவது விஷயங்களை சொல்ல போறானான்னு பார்த்தா சலாம் சொன்ன உடனே என்ன ஆகும்? உடனே ஆரம்பிச்சு வந்தா இந்த அவனை பார்த்தியா, இவனை பற்றி கேள்விப்பட்டையா, நேற்று சம்பவத்தை கேள்விப்பட்டையா, அது பார்க்குறீங்கல்ல, அப்படி ஒரு ரசனை இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பாவம் என்று நம்ம எப்போ உணர்றோமோ அப்பதான் நாம் நம்மளுடைய வாழ்க்கையை செவ்வப்படுத்துவோம். இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபடுறதா இருந்தால் பெரிய அளவுக்கு நம்ம வந்து ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இப்போ சமூக வலைதளத்தில் போடுறீங்களா, நீங்கள் என்ன பார்க்கணும், இந்த செய்தியை போடலைன்னா அல்லாட்ட தண்டனை இருக்கா, முதல்ல நீங்கள் இப்படி பார்த்தா போதும். ஒரு செய்தியை போடணும்னு முடிவு எடுத்துட்டீங்க, என்ன சிந்திக்கணும், இதை போடலைன்னா அல்லாஹ் தண்டிப்பானான்னு பார்க்கணும். தண்டிக்க மாட்டான்ல, அப்புறம் என்னதுக்கு கொண்டு அதை போடணும்? அல்லாஹ் தண்டிக்க மாட்டான்னு தெரியும் பொழுது நம்ம என்னதுக்கு அதை கொண்டு போய் போடணும்? போட வேண்டிய அவசியம் இல்லையில. ரெண்டாவது என்னன்னா, நம்ம போடக்கூடிய இந்த செய்தி நன்மை ஏற்படுத்துமா தீமையை ஏற்படுத்துமா? நன்மையா தீமையான்னு நம்ம பார்க்கணும்ல. இதெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் இப்படி சிந்திக்கணும். ஒரு பதிவு போடுறதுக்கு முன்னாடி, ஒரு அறிக்கை போடுவதற்கு முன்னாடி என்ன செய்யணும், இதை நம்ம போடுறோமே, இது நன்மையா இல்லையா? அதை நாலு பேர் மகிழ்ச்சிக்காக வேண்டி சில விஷயங்கள் எல்லாம் போடலாம், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, அடுத்தவர்களை வந்து தொல்லப்படுத்துறது. அது உடல் அளவுலையும் தொல்லப்படுத்தக்கூடாது, மனதளவுலையும் என்ன செய்யக்கூடாது, தொல்லப்படுத்தக்கூடாது. இந்த எல்லையெல்லாம் தாண்டி நடந்துகிட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கு நம்ம சொல்றோம். அப்ப இந்த மாதிரி போடும்போது என்னடா இது, இது வந்து நன்மையில சேருமா தீமையில சேருமா அப்படி முதல்ல பார்க்கணுமா இல்லையா? ரெண்டாவது என்னன்னா, இப்ப நம்ம ஒரு அறிக்கையை போடுறோம். இப்ப ஒரு மனிதனை பத்தி நம்ம அறிக்கையை போடுறோம்னு வைங்களேன், இதே மாதிரி அறிக்கை என்னை பற்றி ஒருவன் போட்டால் அது வந்து நான் எப்படி எடுத்துக்குவேன், அல்லது என் குடும்பத்தை சார்ந்தவர்களை பற்றி போட்டால் அதை நான் ஜீரணிப்பனா? அப்ப என்னை வச்சு என் குடும்பத்தை வச்சு நான் சிந்திச்சேன்னு வைங்களேன், அப்ப நான் போடக்கூடிய அறிக்கையே வந்து என்ன செய்யும், அதை பத்தி என் மனசே சொல்லும், இது நீ வந்து நீயே சகிக்க மாட்டேல, உன் புள்ளையே சகிக்க மாட்டேல, அப்ப அவனுக்கு மட்டும் அவனுக்கு மான ரோசமெல்லாம் இருக்காதா, அவனுக்கு கண்ணியம் இருக்காதா, மனசாட்சி பேசுமா இல்லையா? அப்ப இது மாதிரியான விஷயங்களே நம்ம என்ன செய்யணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பிறர்களுடைய விஷயத்தை இந்த பொதுத்தளத்தில் உட்கார்ந்து பேசக்கூடிய இந்த அறிவீனத்தை, இது ஒரு மடத்தனை, இது வணங்குங்களா, அது யார் செய்தாலும் சரிதான். நல்ல செய்தியை சொல்றீங்களா சொல்லிட்டு போங்க, அல்ல தமாசு கூட நாலு விஷயத்தை பேசிட்டு போங்க. மனிதர்களுடைய விஷயத்துல பிறர்கள் கவலைப்படுவதைப் போல, பிறர்கள் சங்கடப்படுவதைப் போல, பிறர்களுடைய நன்மதிப்பை கெடுப்பதைப் போல நம்மளுடைய காரியம் அமைஞ்சதுன்னு சொன்னா கபூர்லயே என்ன இருக்குது, வேதனை இருக்குது. இதை புரிந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நாமளும் மாறணும். பிற மக்களுக்கு நம்ம இந்த செய்தியை எடுத்து வைக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.